وأشهد أن لا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له رب العرش الكريم، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله عليه أفضل الصلاة والتسليم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. பெரும் மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் மஸ்ஜிதுன்னபவியிலே நடைபெற்ற குத்பா பிரசங்கத்தை இமாம் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அல் குர்ஆனிய வசனங்களிலே அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் வெளிப்பாடுகள் என்கின்ற தலைப்பிலே இமாம் அவர்களுடைய குத்பா பிரசங்கம் அமைந்திருந்தது. முதல் முதலாக தக்குவாவை கொண்டு வசியை செய்தவர்களாக இமாம் அவர்கள் அவர்களுடைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பித்தவர்களாக சில கவிதை வரிகளை படித்து காண்பித்தார்கள். அதனுடைய சாராம்சத்தை பார்க்கின்ற நேரத்திலே ரமலான் மாதத்துடைய இறுதி பகுதி வந்துவிட்டது. மறதியில இருக்கின்றவர்கள் அவர்கள் கட்டிடங்கள் இடிந்து சாய்வதை போன்று அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எவர்களெல்லாம் தங்களை அல்லாஹ்வின் வழிபாட்டிலே ஈடுபடுத்திக் கொள்கின்றார்களோ அவர்கள் சுவர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மறதியிலும் பொடுபோக்கிலும் இருக்கக்கூடியவன் எவ்வளவு ஒரு இழப்பை சம்பாதித்துக் கொள்கின்றான். விளைச்சல் நேரம் எவருக்கு தப்பிவிடுகின்றதோ அவர் கவலையையும் கைசேதத்தையும் தான் அறுவடை செய்வார் என்கின்ற ஒரு தத்துவத்தையும் அந்த கவிதை வரியில் கூறிவிட்டு, தூபா லிமன் கானத்தி தக்குவா பிதாஅத்தஹு ஃபி ஷஹ்ரிஹி வ பிஹப்லில்லாஹி முஅ்தஸிமா, எவருடைய கட்டிச்சாதம் தக்குவாவாக இருக்கின்றதோ அதே போன்று இந்த மாதத்திலே அவர் அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு சுபசோபனம் உண்டாவதாக. மன் ஃபாத்தஹு ஸர்உ வக்தல் புஸாரி ஃபமா தராஹு யஹ்சுது இல்லல் ஹம்ம வன் நதமா. விளைச்சல் நேரத்தின் விளைச்சலுக்குரிய நேரத்தை எவர் தப்ப விடுகின்றாரோ அவர் கவலையையும் கை சேதத்தையும் தான் அறுவடை செய்வார் என்கின்ற அந்த ஒரு தத்துவத்தையும் இந்த கவிதையிலே அவர் ஆழமாக பதிந்துவிட்டு அவருடைய கொத்துபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றார்கள். இந்த ரமலான் மாதம் அது நோன்பிற்குரிய மாதம்.
நின்று வணங்குவதற்குரிய மாதம், சதகாவுக்குரிய மாதம், நன்கொடைக்குரிய மாதம், நல்லுபகாரத்திற்குரிய மாதம், அல்லாஹுவை திக்ரி செய்வதற்குரிய மாதம், அல்லாஹ்விடம் அதிகம் பிரார்த்தனை செய்வதற்குரிய மாதம். அவைகளிலும் குறிப்பாக அல் குர்ஆனை திலாவத் செய்கின்ற மாதமாக இந்த ரமதான் மாதம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற அந்த ஹதீஸை இமாம் அவர்கள் இங்கு நினைவுபடுத்துகின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாசி பில் கைர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலே நன்மையை கொள்ளையடிப்பதிலே, கொடை செய்வதிலே மிகவும் கொடை வள்ளலாக இருந்தார்கள். வகான அஜ்வத மா யகூன் ஃபீ ரமலான், ரமதானிலே மிகவும் கொடை கொடுப்பவர்களாக இருப்பார்கள். ஹீன யல்காஹு ஜிப்ரீல், அதுவும் குறிப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை சந்திக்கின்ற போது, வகான ஜிப்ரீலு யல்காஹு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமதான், ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பார்கள். ஃபயுதாரிசுஹு அல் குர்ஆன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து அல் குர்ஆனை முதாரசா செய்வார்கள், மீட்டுவார்கள், படிப்பார்கள். பல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன யல்காஹு ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களை சந்திக்கின்ற போது அஜ்வது பில் கைரி மினர் ரீஹில் முர்சலா, வேகமாக வீசுகின்ற காற்றை விடவும் வேகமாக நபி அவர்கள் சதக்கா செய்வார்கள், கொடை வழங்குவார்கள் என்கின்ற புகாரி முஸ்லிமிலே வருகின்ற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸை இமாம் அவர்கள் இங்கு குறிப்பிடுகின்றார்கள். எனவே ரமதான் மாதத்திலே இந்த ஹதீஸிலே இரண்டு முக்கியமான அமல்கள் ரமதான் மாதத்திலே நபி அவர்கள் செய்வார்கள் என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்துகின்றது. ஒன்றுதான் அதிகமாக கொடை வழங்குவது. ரமதான் மாதம் என்றால் அது வாரி வழங்குகின்ற மாதம். அல்லாஹு தாலா எங்களுக்கு எவ்வாறு நன்மைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றானோ அதே போன்று நாங்களும் அதிகமாக கொடைகளை வாரி வழங்குகின்ற மாதமாக இந்த ரமதான் மாதம் இருக்க வேண்டும். அடுத்ததுதான் அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவது. எந்த அளவுக்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல் குர்ஆனை வஹியாக கொண்டு வந்த அந்த மலக்கோடு சேர்ந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து அல் குர்ஆனை அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் ஓதுவார்கள் என்கின்ற விடயத்தை இங்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த இரண்டு அமல்களும் ரமதான் மாதத்தின் முக்கிய அமல்களாக இருக்கின்றன. அதே போன்று அல் குர்ஆன், இந்த ரமதான் மாதத்திலே அல் குர்ஆனை ஓதுவது ஒரு சிறந்த அமலாக இருக்கின்றது. அந்த அல் குர்ஆனை நாங்கள் வெறுமனே எந்த ஒரு அர்த்தமும் புரியாமல் எழுத்துக்களை வாசிப்பது போன்று நாங்கள் அல் குர்ஆனை ஓதாமல் அந்த அல் குர்ஆனின் பொருள் விளங்கி அல் குர்ஆன் கூறுகின்ற விடயங்களை விளங்கி விளங்கி அவைகள் அவைகளிலிருந்து படிப்பினை பெற்றவர்களாக அந்த அல் குர்ஆனை ஓத வேண்டும் என்கின்ற விடயத்தை இங்கு வலியுறுத்துகின்றார்கள். எனவே அல் குர்ஆனை ஓதுவதன் முக்கியமான நோக்கம் அதனுடைய அர்த்தங்களை புரிந்து நாங்கள் படிப்பினை பெற வேண்டும். அவ அதன் அல் குர்ஆனுடைய கட்டளைகளை, அதனுடைய வழிகாட்டல்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் அவைகளை செயல்படுத்த வேண்டும். அல் குர்ஆன் எங்களுக்கு வரையறுத்திருக்கின்ற விடயங்கள் அந்த வரம்புகளிலே நாங்கள் அந்த வரம்புகளை பேணி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த அல் குர்ஆனை ஓதி அதை அதனுடைய அதிலிருந்து நாங்கள் பெறுகின்ற முக்கியமான ஒரு விடயம்தான் அல்லாஹுவை நாங்கள் மகத்துவப்படுத்துவது, அல்லாஹுவை தஅதீம் செய்வது. அதே போன்று அல்லாஹுடைய தௌஹீதை, ஒருமைப்பாட்டை நாங்கள் உறுதிப்படுத்துவது. எனவே அடியான் அல்லாஹுவை அறிந்து கொள்வது என்பது அவனுடைய முக்கிய கட்டாய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது அல் குர்ஆனை நாங்கள் படிப்பதன் மூலமாக, ஓதுவதன் மூலமாக நாங்கள் பெற வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அல் குர்ஆனை நாங்கள் ஓதுகின்ற போது அல்லாஹு தாலாவுடைய வெளிப்பாடு, அல்லாஹுடைய உதிப்பு எங்களுடைய உள்ளத்திலே தோன்ற வேண்டும். அது எவ்வாறு தோன்ற வேண்டும் என்றால், அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அவனுடைய மகத்துவமான பண்புகளை, அவனுடைய அழகிய திருநாமங்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டிருக்கின்றான். எனவே அந்த பண்புகளை நாங்கள் ஓதுகின்ற நேரத்திலே எங்களுக்கு அல்லாஹுடைய அந்த மகத்துவம் எங்களுடைய உள்ளத்திலே தோன்ற வேண்டும். அல்லாஹு தாலா அல்லாஹுடைய அந்த அவனுடைய பிரமாண்டத்தை, அவனுடைய மகத்துவத்தை கூற கூறக்கூடிய அவனுடைய திருப்பண்புகளை ஓதுகின்ற போது எங்களுடைய உள்ளம் நடுநடுங்க வேண்டும். நாங்கள் அல்லாஹுக்கு சிரம் பணிய வேண்டும். எங்களிடத்திலே இருக்கின்ற அந்த பெருமைகள் அவைகள் தண்ணீரிலே போடப்படுகின்ற உப்பை போன்று கரைந்து எங்களிடத்திலே பணிவு, எங்களுக்கு அல்லாஹுவை நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கின்ற அந்த பணிவு தன்மை எங்களிடத்திலே உண்டாக வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய அல்லாஹுடைய இரக்கத்தை, அல்லாஹுடைய அந்த பூரணத்துவத்தை கூறுகின்ற அந்த அவனுடைய பண்புகள் வருகின்ற போது அல்லாஹ் மீது எங்களுக்கு அன்பு ஏற்பட வேண்டும். ஒரு அடியான் அவனுடைய இறைவன் மீது வைக்கின்ற அந்த அன்பு, அந்த மஹப்பத், அது எங்களுடைய உள்ளத்திலே தோன்ற வேண்டும் என்கின்ற விடயத்தை இங்கு வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தஆலாவுடைய ரஹ்மத்தை, அல்லாஹுடைய இரக்கத்தை, அவனுடைய கருணையை, அருளை கூறக்கூடிய அந்த பண்புகள் நாங் பண்புகளை நாங்கள் அல் குர்ஆனிலே நாங்கள் ஓதுகின்ற போது அல்லாஹ் மீது ஆதரவு வைக்கின்ற அந்த பண்பு எங்களிடத்திலே உண்டாக வேண்டும். அல்லாஹ் ரஹ்மத், அல்லாஹு தஆலா ரஹீம், இரக்கமானவன், கருணையாளன். எனவே அல்லாஹ் எங்களை அவனுடைய கருணை கண் கொண்டு பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த உதிப்பு எங்களுடைய உள்ளத்திலே உண்டாக வேண்டும். அதே போன்று அல்லாஹு தஆலாவுடைய நீதம், நியாயம், அல்லாஹுடைய கோபம், அல்லாஹுடைய தண்டனை, இது சம்பந்தமான பண்புகள் வருகின்ற போது நாங்கள் மாறு செய்வதை, நாங்கள் பாவமான காரியங்களை நாங்களே எங்களை ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற அந்த விடயங்களை எண்ணி நாங்கள் பயப்பட வேண்டும். நாங்கள் அவைகளிலிருந்து நாங்கள் எங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தண்டனையை பயந்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மீழ்ச்சி பெறுகின்ற அடியார்களாக மாற வேண்டும் என்கின்ற விடயத்தையும் இமாம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தஆலா அவனுடைய கட்டளைகள், அவனுடைய விளக்கல்கள் இவைகளை நாங்கள் அல் குர்ஆனிலே நாங்கள் படிக்கின்ற போது அல்லாஹுடைய நபிமார்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு அனுப்பி வேதங்களை அல்லாஹு தாலா இறக்கி என்னென்ன கட்டளைகளை எங்களுக்கு அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆன் மூலமாக பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றானோ அந்த விடயங்களை நாங்கள் விளங்கி அதன்படி நாங்கள் எங்களை செயற்படுத்திக் கொள்கின்ற ஈடுபடுத்திக் கொள்கின்ற அடியார்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தையும் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா அவன் எல்லாவற்றையும் அவன் எல்லா விடயங்களையும் செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றான். அவனுடைய அறிவு எல்லா விடயத்தையும் அது அல்லாஹுடைய அறிவு சூழ்ந்திருக்கின்றது என்கின்ற விடயங்களை அல் குர்ஆன் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வசனங்களை நாங்கள் ஓதுகின்ற போது அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்விடம் இருந்து நாங்கள் எங்களுக்கு வெட்கம் வர வேண்டும். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்ற போது நாங்கள் அவனை அவனுக்கு மாறு செய்வதா என்கின்ற அந்த உள்ளம், அந்த எண்ணம் எங்களுடைய உள்ளத்திலே உண்டாகி நாங்கள் அவைகளிலிருந்து நாங்கள் எங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயமும் இங்கு அல் குர்ஆனை நாங்கள் ஓதுகின்ற போது நாங்கள் பெற வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அதிகமாக அவன் அவனுடைய நல்லடியார்களுக்கு அவன் உதவி செய்கின்றான். அவன் ஹஸ்புன் அல்லாஹு அமல் வக்கீல், அவனே அல்லாஹு தஆலாவே சிறந்த பாதுகாவலன், அவனே எங்களை எங்கள் எங்களுக்குரிய எங்களை பாதுகாக்கக்கூடியவன் என்கின்ற அதிகமான வசனங்கள் அல் குர்ஆனிலே ஓதப்படுகின்றன. எனவே அல்லாஹு தாலா அவனுடைய அடியார்களுடைய தேவைகளை சரியான முறையிலே நிறை நிறைவேற்றுகின்றான் என்கின்ற விடயங்களை நாங்கள் ஓதுகின்ற போது எங்களிடத்திலே அல்லாஹுடைய தவக்குல் எங்களிடத்திலே உண்டாக வேண்டும். அல்லாஹ்விடம் தவக்குல் வைக்கின்ற அந்த பண்பு எங்களிடத்திலே உண்டாக வேண்டும். அல்லாஹு தாலா அவருடைய கட்டளைகளை நாங்கள் சரியாக நாங்கள் நிறைவேற்றுகின்ற போது எங்களுக்கு அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்கின்றான், எங்களுடைய தேவைகளை சரியான முறையிலே நிறைவேற்றி தருகின்றான். நாங்கள் எங்களுடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்வின் மீது நாங்கள் தவக்குல் வேண்டும் என்கின்ற விடயத்தை நாங்கள் அல் குர்ஆனிலே இருந்து இந்த விடயங்களை படிக்கின்ற போது அப்படியான ஒரு உணர்வு எங்களுடைய உள்ளத்திலே உண்டாக வேண்டும். தவக்குல் எங்களிடத்திலே உறுதி பெற வேண்டும் என்கின்ற விடயமும் நாங்கள் அல் குர்ஆனை ஓதுகின்ற போது பெற வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அல் குர்ஆனை கற்பதன் மூலமாக, அல் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக நாங்கள் பெற வேண்டிய இந்த பாடங்கள் மிகவும் முக்கியமான பாடங்களாக இருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை அல் குர்ஆன் சொல்லுகின்ற அமைப்பிலே எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய இறைவனை நாங்கள் மகத்துவப்படுத்துவது, அவனை தௌஹீத் தௌஹீத் அவனை ஒருமைப்படுத்துகின்ற அந்த பண்பு எங்களிடத்திலே உறுதி அடைய வேண்டும். அதே போன்று எங்களுடைய உறுப்புகளை நாங்கள், எங்களுடைய குணங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு ஒரு அடியானுக்கு இந்த அல் குர்ஆன் ஒரு சிறந்த வழிகாட்டியாக மாற வேண்டும். அப்துல்லா இப்னு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு கருத்தை இமாம் அவர்கள் இங்கு குறிப்பிடுகின்றார்கள். ஊசிக்கும் பி தக்வல்லாஹ், அல்லாஹுவை தக்வா செய்யுமாறு நான் உங்களை உங்களுக்கு வசியத் செய்கின்றேன். வ ஊசிக்கும் பில் குர்ஆன், அல் குர்ஆனை கொண்டும் நான் உங்களுக்கு வசியத் செய்கின்றேன் என்று அப்துல்லா இப்னு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு கூறிவிட்டு, ஃபஇன்னஹு நூருன் பில்லைலில் முதுலிமி, இந்த அல் குர்ஆன் இருக்கின்றதே அது மிகவும் காருள் காரிருள் கொண்ட இரவிலே ஒரு ஒளியாக இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது. வஹுதன் பின் நஹார், பகல் பொழுதிலே அது ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது என்று அப்துல்லாஹ் இப்னு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வசியத்திலே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு அடியானுக்கு தக்குவா தேவை. அதே போன்று தக்குவாவை கொண்டு அவர்கள் வசிய செய்கின்றார்கள். அடுத்ததாக அல் குர்ஆன், அல் குர்ஆனை கொண்டு அவர்கள் வசிய செய்கின்றார்கள். எனவே ஒரு அடியான் அல் குர்ஆனோடு நெருங்கிய தொடர்புடையவனாக இருக்க வேண்டும். அல் குர்ஆனை ஓதுவது, அதனை படிப்பது, அது கூறுகின்ற விடயங்களை சரியாக விலங்கெடுப்பது, அதிலிருந்து படிப்பினை பெறுவது என்று ஒரு ஒரு அடியான் அல் குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பு உள்ளவனாக இருந்தால் அந்த அல் குர்ஆன் அவனை சரியான வழியிலே, நேரான வழியிலே அவனை வழி நடத்தும் என்கின்ற விடயத்தை இங்கு அப்துல்லாஹ் இப்னு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இங்கு வலியுறுத்தி குறிப்பிடுகின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் அல் குர்ஆனை ஓதுகின்ற போது எங்களுடைய உள்ளம் ஒருமித்த ஒரு நிலையிலே எங்களுடைய உள்ளம் காணப்பட வேண்டும். எந்த விதமான வீணான சிந்தனைகள் இன்றி அல் குர்ஆனை நாங்கள் முழு மனதோடு நாங்கள் அல் குர்ஆனை எங்களுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்தி நாங்கள் அல் குர்ஆனை ஓத வேண்டும் என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் இங்கு வலியுறுத்துகின்றார்கள். அல் குர்ஆனிலே வருகின்ற ஒரு முக்கியமான வசனத்தை இங்கு ஓதி காண்பிக்கின்றார்கள். இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா, இந்த அல் குர்ஆனிலே படிப்பினை இருக்கின்றது. லதிக்ரா லிமன் கான லஹு கல்புன், எவருக்கு உள்ளம் இருக்கின்றதோ, அவ் அல்க சம்அ, அல்லது அவர் செவிமடுக்கின்றார், வஹுவ ஷஹீத், அவர் அந்த அல் குர்ஆனை அவர் முழு அவருடைய முழு உடலோடு அவன் முழுதாக அவன் அல் குர்ஆனை முன்னோக்கியவனாக இவன் செவிமடுக்கின்றாரோ அவனுக்கு இந்த அல் குர்ஆனிலே படிப்பினை இருக்கின்றது. லிமன் கான லிமன் கான லஹு கல்புன், எல்லோருக்கும் உள்ளம் இருக்கின்றது. ஆனால் இங்கு அல்லாஹ் தஆலா என்ன குறிப்பிடுகின்றான்? இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா லிமன் கான லஹு கல்புன், எவருக்கு உள்ளம் என்று இருக்கின்றதோ அவனுக்குத்தான் இந்த அல்குர்ஆன் ஒரு படிப்பினை என்று இமாம் அவர்கள் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே உள்ளம் இருந்து போதாது, அந்த உள்ளம் அது அல் குர்ஆனுக்கென்று ஒருமுகப்படுத்தப்பட்டதாக, அல் குர்ஆனை விளங்குவதற்கு தயார்படுத்தப்பட்ட உள்ளமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த அல் குர்ஆன் அவனுக்கு ஒரு திக்ராவாக, ஒரு நல்லுபதேசமாக இருக்கும். அதே போன்று அல் கஸ்ஸம், அவர் அல் குர்ஆனை செவிமடுக்க வேண்டும். எவ்வாறு செவிமடுக்க வேண்டும் என்றால், அவர் முழுதாக தன்னை ஈடுபடுத்தியவராக, அல் குர்ஆனின் பக்கம் தன்னை முழுதாக அவன் திசை திருப்பியவனாக அந்த அல் குர்ஆனுக்கு செவிமடுக்க வேண்டும். அப்போதுதான் இந்த அல் குர்ஆன் அவனுக்கு பிரயோசனம் அளிக்கும் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா சூரா காஃபிலே முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அல் குர்ஆனை நாங்கள் ஓதுகின்ற போது அந்த அல் குர்ஆனுக்கு நாங்கள் எங்களை முழுதாக அர்ப்பணித்து தான் நாங்கள் அந்த அல் குர்ஆனோடு எங்களுடைய தொடர்பை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சுலைமான் அல் ஹவாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், ஒரு இமாம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், குல்து லி நப்சி, நான் என்னுடைய உள்ளத்துக்கு நான் கூறிக்கொண்டேன், நான் என்னை என்னுடைய உள்ளத்துக்கு நான் ஒரு உறுதிமொழியாக நான் கூறிக்கொண்டேன், இக்ரஇல் குர்ஆன கஅன்னக சமிஅத்தஹு மினல்லாஹி ஜல்ல வஅலா, நீ அல் குர்ஆனை ஓதுவீராக, கஅன்னக சமிஅத்தஹு மினல்லாஹி ஜல்ல வஅலா, அல்லாஹ்விடத்திலிருந்து நீ அந்த அல் குர்ஆனை நேரடியாக கேட்டது போன்று நீ அல் குர்ஆனை ஓதுவீராக. ஹீன தக்கல்லம பிஹி, அல்லாஹ் தஆலா இந்த அல் குர்ஆனை எங்களுக்கு வஹியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் அனுப்புகின்ற போது அல்லாஹ் தஆலா பேசிய போது அதை நேரடியாக நீ அல்லாஹ்விடமிருந்து செவிமடுத்தது போன்று நீ அல் குர்ஆனை ஓதுவீராக. ஃபஜாஅத் ஹலாவத்துஹு, அப்படி ஓதினால்தான் அந்த அல் குர்ஆனுடைய அந்த இன்பம் உனக்கு கிடைக்கும் என்று அவர்கள் அந்த இமாம் அவர்கள் தங்களுக்கு கூறிக்கொள்கின்றார்கள். எனவே அல்லாஹு தஆலா இந்த அல் குர்ஆனை எங்களுக்கு ஓதி அதை சரியான முறையிலே அதிலே பிரயோசனம் பெற்று அதிலே பரக்கத் செய்வானாக என்று இமாம் அவர்கள் அவருடைய முதலாவது ஹுத்பாவை நிறைவு செய்கின்றார்கள். அவர்களுடைய இரண்டாவது ஹுத்பாவிலே அவர்கள் வசியத்தை கொண்டு நன்மாராயம் செய்துவிட்டு அவர்கள் ஒரு முக்கியமான கருப்பொருளின் பேர் கீழ் அவர்கள் அவருடைய உரையை குறிப்பிடுகின்றார்கள். அது என்னவென்றால், இந்த ரமதான் மாதம் இருக்கின்றதே, அது நற்குணங்களுக்குரிய நற்குணங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கல்வி பாசறையாக இந்த ரமதான் மாதம் இருக்கின்றது. நல்ல குணங்களை, நல்ல நடத்தைகளை, நல்ல பண்புகளை, அழகான பண்புகளை கற்றுத்தரக்கூடிய மாதமாக இந்த ரமதான் மாதம் இருக்கின்றது. எனவே இந்த ரமதான் மாதத்திலும் எங்களுடைய வாழ்க்கையின் ஏனைய காலங்களிலும் நல்ல குணங்களை, நல்ல செயல்களை, நல்ல நடத்தைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன்படி நாங்கள் செயற்பட வேண்டும். இந்த ரமதான் ரமதான் மாத நோன்பின் மூலமாக நாங்கள் பெறுகின்ற ஒரு முக்கியமான பலன்தான் நாங்கள் தீய விடயங்களிலிருந்து, தீய வார்த்தைகள் பேசுவது, அடுத்தவர்களுக்கு நோவினை செய்யக்கூடிய செயல்களிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வது என்பது இந்த ரமதான் மாத நோன்பிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்பதை அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஹதீஸை இங்கு வலியுறுத்துகின்றார்கள். ஃபஇதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும், உங்களிலே ஒருவர் நோன்பு நோக்கின்ற நாளிலே அவர் இருக்கின்ற போது ஃபலா யஸ்ஹப் வலா யர்ஃபுஸ், அவர் வீணான வார்த்தைகளை அவர் பேச வேண்டாம், அடுத்தவரோடு வீணான வார்த்தைகளை பேசி சண்டை சச்சரவுக்கு செல்ல வேண்டாம். வலா யர்ஃபுஸ், அவர் தீய செயல்களிலே ஈடுபட வேண்டாம். ஃபஇன் சாப்பஹு அஹதுன், எவராவது அவருக்கு ஏசினால், அவு ஷாத்தமஹு, அல்லது சண்டைக்கு வந்தால், ஃபல்யகுல் இன்னி இம்ருஉன் சாயிம், நான் ஒரு நோன்பாளி என்று அவர் கூறட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற அந்த புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஹதீஸை இங்கு வலியுறுத்துகின்றார்கள். புகாரிலே வருகின்ற இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, மல்லம் யதஅ கௌல ஸூரி அமல பிஹி, எவர் வீணான வார்த்தையை பேசுவதை விட்டுவிடவில்லையோ, வல் அமல பிஹி, அதன்படி செயற்படுவதையும், வல் ஜஹல, மடத்தனமான செயற்பாடுகளில் ஈடுபடுவதை எவர் விட்டுவிடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹு, அவருடைய உணவையும் பானத்தையும் அவன் விட்டுவிடுவதன் மூலமாக அல்லாஹ்வுக்கு எந்த விதமான விட்டுவதிலே அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ரமதான் மாதம் என்பது எங்களுக்கு நிறைய விடயங்களை கற்றுத்தரக்கூடிய ஒரு மாத மாதமாக இருக்கின்றது. எங்களுடைய செயற்பாடுகளிலே, எங்களுடைய பண்பாடுகளிலே, எங்களுடைய குணாதிசயங்களிலே மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமதான் மாதம் இருக்கின்றது. அந்த ரமதான் மாதத்திலே மூன்றில் இரண்டு பகுதிகள் சென்று விட்டன. இறுதி பத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த ரமதான் மாதம் எங்களுக்கு தருகின்ற அந்த படிப்பினிலிருந்து நாங்கள் படிப்பினை பெற வேண்டும். அதே போன்று இந்த ரமதான் மாதத்திலே நாங்கள் அதிகம் குர்ஆனை ஓதி படித்து அதிலிருந்து நாங்கள் எங்களை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அல்குர்ஆன் கூறுகின்ற விடயங்களை சரியாக விளங்கி அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன்.